பிரணாம் மாஸ்டர், அனைவருக்கும் வணக்கம். நாம் நமது அன்பிற்குரிய தாஜி மாஸ்டர் அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது சமாதியும் சகஜ சமாதியும். ஸோ சமாதி அப்படின்றது கேள்விப்பட்டிருப்போம். அது என்ன சகஜ சமாதி அப்படின்றத பார்க்கலாம். பதஞ்சலியின் யோக சூத்திரத்தில் சமாதி என்பது பாஷாண துல்லிய உணர்வு நிலை, அதாவது எதையும் உணராத பாறாங்கல் போன்ற உணர்வு நிலை என வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் சகஜ மார்க்கத்தின் நோக்கம் அதுவல்ல. சகஜ மார்க்கம் எல்லா விதத்திலும் முன்னூற்றி அறுபது டிகிரி உணர்வுறு நிலையை வளர்த்து கொள்ள விரும்புகிறது. சகஜ மார்க்கத்தில் நாம் சகஜ சமாதி பற்றி பேசுகிறோம். நமது மாஸ்டர்களின் கருத்துப்படி சகஜ சமாதி என்றால் என்ன? சகஜ சமாதி என்பது உங்களது உள்நிலை கல் போன்று மாறுகின்ற சாதாரண சமாதி நிலை, அதாவது பாஷாண துல்லிய என்பது அல்ல. சகஜ மார்க்கத்தில் நாம் விழிப்புணர்வுடன் தியானம் செய்கிறோம். நமக்கு முன்னூற்றி அறுபது டிகிரி விழிப்புணர்வு உள்ளது. நான் இலைகளின் மீதோ அலைகளின் மீதோ கவனம் செலுத்துவதில்லை. மாறாக நான் எனக்கு முன்னால் இருப்பது, பின்னால் இருப்பது, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் வேலை செய்து கொண்டிருக்கும் போது என் வேலை மீது கவனமாக இருக்கிறேன். என்னை சுற்றி உள்ளவற்றில் நான் மனம் குவித்துள்ளேன். எனது அறையில் டிவி இயங்கிக் கொண்டிருந்தால் அதில் கவனம் செலுத்துகிறேன். எனது அறைக்கு வெளியிலோ அலுவலக அலுவலகத்துக்கு வெளியிலோ ஏதேனும் நடந்து கொண்டிருந்தால் அதில் கவனம் செலுத்துகிறேன். எனது மாஸ்டர் மீது கவனம் செலுத்துகிறேன். உள்ளுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிரான்ஸ்மிஷன் மீது கவனம் செலுத்துகிறேன். அத்துடன் எனக்குள்ளே நிலவுகின்ற உள்நிலையின் மீதும் கவனம் செலுத்துகிறேன். எனது அமைப்பினுள்ளே வரவிருக்கின்ற ஏதோ ஒன்றின் மீதும் கவனம் செலுத்துகிறேன். எனக்குள் எழுகின்ற எண்ணங்களின் மீதும் கவனம் செலுத்துகிறேன். நான் அடைய வேண்டிய அடுத்த நிலை மீதும் கவனம் செலுத்துகிறேன். இருப்பினும் இவை அனைத்தையும் ஒரே கணத்தில் கவனித்துக் கொண்டு நான் அமைதியில் நிலைத்திருக்கிறேன். இந்த உணர்வு நிலைதான் தானாகவே முன்னூற்றி அறுபது டிகிரி உணர்வுறு நிலையாக ஆகிறது. நான் எந்த குறிப்பிட்ட பொருளின் மீதும் கவனம் செலுத்தவில்லை. எந்த குறிப்பிட்ட பொருளின் மீதும் கவனம் செலுத்தவில்லை. குறிப்பிட்ட பொருளின் மீது கவனம் செலுத்தும் அந்த கணமே அது இனியும் தியானமாக இருப்பதில்லை. மாறாக அது மனதை ஒருமுகப்படுத்துதல் மட்டுமே. அப்போ சகஜ மார்க்கம், ஆஹ் சகஜ மார்க்கத்தின் நோக்கம் என்ன? சகஜ மார்க்கம் எல்லா விதத்திலும் முன்னூற்றி அறுபது டிகிரி உணர்வுறு நிலையை வளர்த்து கொள்ள விரும்புகிறது. சகஜ சமாதி என்ன என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும்னு நம்புறேன். ஆஹ் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.